அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன், அவசர சிகிச்சை நிபுணர், வடமலையான் மருத்துவமனை, திண்டுக்கல். இந்த வாரம் வந்து நம்மளுக்கு வந்து சிபிஆர் அவேர்னஸ் வீக். சிபிஆர்னா என்னங்க? சிபிஆர்னா கார்டியாக் பல்மனரி ரிசசிட்டேஷன். தமிழில் சொல்லணும்னா இருதயம் மற்றும் நுரையீரல் செயல் இழந்த பின் செயற்கை முறையில் அதை வந்து செயல்படுத்துறது. இதை தான் வந்து நம்ம இந்த வாரம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். எப்படின்னா, இதை வந்து நிறைய பேத்துக்கு நாங்கள் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது நம்ம வடமலையான் மருத்துவமனையோட முக்கியமான எண்ணம். ஏன்னா ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க இதை செய்யறது சுலபம். ஆனால் நாங்கள் இந்த பதிவு எதுக்கு முத சொல்கிறோன்னா, ஒரு தனிநபர் அவங்க குடும்பம் சூழ்நிலையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு தப்பான விஷயம், எப்படின்னா குடும்ப கூட இருக்கிறவங்க யாருக்காவது மூச்சு பேச்சு இல்லை, செயல் இல்லை அப்படின்னு அவங்கள கண்டிப்பாக தக்க சமயத்தில் செய்யக்கூடிய ஒரு சில முயற்சிகள், என்ன அதான் ஃபர்ஸ்ட் எய்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை செஞ்சோம்னா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப எளிது. அதான் அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல ரெசிஸ்டேட் பண்றதுன்னு சொல்றோம். ஸோ சிபிஆர் அப்படின்னா இருதயம் நம்மளுக்கு தெரியும், லப்டப் அப்படின்னு துடிக்கும். அந்த செயல் இழந்த பின்பு அந்த இருதயத்தை லப்டப்புன்றத சிபிஆர் செயல்முறை மூலியமா அழுத்தம் கொடுத்து துடிக்க வைக்கிறோம். அதே போல பல்முனரி மூச்சு விடுற சுவாசம் அப்படின்றத ஒரு சிபிஆர் கொடுக்கும் போதே மூச்சு எப்படி கொடுக்கணும், ஸோ இதுக்கான செயல்முறை அப்படின்றது நம்ம நிறைய இடத்துல இதை பதிவு பண்றோம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா தக்க சமயத்துல உயிர் காக்கக்கூடிய விஷயங்களை காப்பாற்றலாம். அதுதான் இந்த பதிப்போட முக்கியத்துவம். சரிங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட் போறீங்க, இல்லை எங்கேயோ ஒரு கூட்டமான நெரிசலில் இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில ஒருத்தர் ஒரு நபர் டக்குன்னு பேச்சு மூச்சு இல்லாமல் போயிடுறாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு எல்லாருக்கும் தேவை சேஃப்டி. உங்களுக்கும் சேஃப்டி, பேஷண்ட்டுக்கும் சேஃப்டி இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நபர் ஒரு குடும்பம் ஒரு ஒரு கூட்டத்தில் இருக்கிறாரு, இவரை நபரை ஒரு நபராக வச்சுக்குவோம். ஸோ இவரை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு சமமான நிலையில எந்த தொந்தரவுகளும் இல்லாத மாதிரியும் இடையூறு இல்லாத மாதிரி இடத்துக்கு அவரை தூக்கிட்டு வந்து ஒரு ஆளோட ஹெல்ப்போட வந்து படுக்க வைக்கிறோம். மொதல் விஷயம் அது. ரெண்டாவது என்ன பண்ணணும், அவருக்கு உயிர் நாடி இருக்கா இல்லையா, இல்லை ஏதாவது ஒரு சுயநலவு இருக்கா இல்லையான்றதை அசஸ் பண்ணணும். ஸோ ஐயா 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 சொல்றது கேக்குதுங்களா? ஸோ அவருக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை. சரி, அதை எப்படி அசஸ் பண்ணலாம்? ஒரே நேரத்திலேயே நம்ம பார்க்கலாம். அவரோட நெஞ்சு விரிஞ்சு மூடுதான். நம்ம மூச்சு விடும்போது எப்படி இருக்கு, நெஞ்சு விரிஞ்சு குறையுது. அது போக நம்மளோட கழுத்து பக்கத்துல இருக்கிற இடத்துல ஒரு நாடி துடிப்பு இருக்கும், அது பேரு கெரோட்டிட் ஆர்டரி அப்படின்னு சொல்லுவோம். இருதயம் இருதயம் பக்கத்துல இருக்கிற பல்ஸ், இதை பார்த்தோம்னா அது உயிர் நாடி இருக்கா இல்லையான்றது தெரியும். ஸோ அதை எவ்வளவு நேரத்துக்குள்ள பார்க்கலாம், பத்து செகண்டுக்குள்ள. ஏன்னா டைமை வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ண அந்த உயிரை காப்பாத்துறதுக்கான நேரங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து கழுத்து பக்கத்துல இருக்கிற இடத்துல நீங்க பல்ஸ் பார்க்கணும். பத்து செகண்டுக்கு உள்ள நான் பல்ஸ் பார்க்குறேன், அவருக்கு பல்ஸ் இல்லை. ஸோ பல்ஸ் பார்த்து அவருக்கு ரெஸ்பான்ஸும் இல்லை, மூச்சு விடுறது இல்லை. உடனே என்ன பண்ணணும்? ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க. ஐயா உடனே வடமலையான் நம்பருக்கு கூப்பிட்டு ஆம்புலன்ஸை வர சொல்லுங்கன்னு சொல்லுங்க. இல்லை நூத்தி எட்டுக்கு கூப்பிட்டு ஆம்புலன்ஸை வர சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு நபரை இன்னார கூப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா அவங்க கூப்பிட்டாலே போதுமானது. நீங்க அடுத்து என்ன பண்ணணும்? இவரை நேரா படுக்க வச்சுட்டோம், பல்ஸை பார்த்துட்டோம், சுவாசிக்கிற தன்மையும் இல்லை. உடனே பண்ண வேண்டியது C P R, cardio pulmonary resuscitation. So இந்த நபருக்கு எங்க பண்ணணும் அப்படின்றது முத முக்கியம். இவரோட நெஞ்சு பகுதியோட இடது பக்கம் நடுவுல இருக்கிற எலும்புக்கு இடது பக்கம் நிப்புலுக்கு நடுவுல, ஸோ இந்த இடத்துல நீங்க சிபிஆர் பண்ணணும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கு. கையோட கை ஒன்று கோர்த்து இந்த பாதம், that means இந்த ஹீல்னு சொல்லுவோம், இந்த இடம் வந்து நம்ம நெஞ்சு பகுதியில அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கும்போது அந்த டெப்த் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா அஞ்சு சென்டிமீட்டர். இதே குழந்தைகளுக்கு மாறும். குழந்தைகளை பச்சிளம் குழந்தைகளா இருந்துச்சுன்னா ஒன்றரை இன்ச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து அடல்ட்டோ இல்லை சில்ட்ரனா இருந்தாங்கன்னா நீங்க கொடுக்க வேண்டியது மொத்தத்துக்கு அஞ்சு சென்டிமீட்டர். ஸோ நேராக கையை வச்சுக்கிட்டு அழுத்தம் கொடுக்கும்போது என் கை பகுதியை பார்த்தீங்கன்னா நேரா இருக்கும். எங்க தோள்பட்டையிலேருந்து இந்த நேரம் நேரா இருக்கணும். அதே போல உங்களோட ப்ரெஷர் இடுப்புல இருந்து கைக்கும் கையிலிருந்து இந்த மணிக்கட்டுக்கும் வர்ற மாதிரி இருந்தா நீங்க டயர்டாக மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி சிபிஆர் கொடுக்கும்போது அதுக்கு கவுண்ட் முப்பது கவுண்ட், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது. முப்பது கொடுத்து உடனே அவருக்கு சுவாசம், மூக்க மூடி தாடைய மேல் நோக்கி வாயோட வாய் வச்சு உங்களோட ஆக்சிஜன் உள்ள இன்ஹேல் பண்ணி பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்போது மூக்கை மூடிட்டு வாயோட வாய் வச்சு கொடுக்கும்போது அவருக்கு தேவையான தகுந்த ஆக்சிஜனேஷன் கிடைக்கும். ரெண்டாவது, அவருக்கு கொடுத்த அடுத்த நொடியே நம்ம சிபிஆர் கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த சிபிஆரை கண்டினியூ பண்ணும்போது எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த சிபிஆர் கொடுக்கும்போது ஒரு நிமிடத்துக்கு அஞ்சு சைக்கிள், ஸோ முப்பது கம்ப்ரெஷன் ரெண்டு பிரீத், மூச்சு கொடுக்கறது ரெண்டு, கம்ப்ரெஷன் முப்பது. ஸோ இதை கண்டினியூவா அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவருக்கு தக்க சமயத்துல கொடுக்க வேண்டிய சிபிஆரை கொடுக்கும்போது இருதயம் பலவீனமா இருந்து இப்ப நம்ம கண் முன்னாடியே அவங்க டக்குன்னு விழுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காப்பாத்துறதுக்கு இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு செயல்முறை. இது பண்ணும்போது நீங்கள் அவங்கள சூழ்நிலையும் கரெக்டாக இருக்கான்னு அசஸ் பண்ணிட்டு ரெண்டாவது நம்பர் இப்போ ஆம்புலன்ஸில் இருக்கவங்க வரும்போது அவங்க தெரிஞ்சுக்குவாங்க நீங்கள் என்ன கவுண்ட் கொடுக்குறீங்க, சிபிஆர் கொடுக்குறீங்கன்னா அதுக்கான டெக்னீஷியன்ஸ் வரும்போது நீங்கள் எந்த லெவலில் கொடுத்துருக்கீங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அடுத்து கையாள ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அதுக்கு ஆக்சிஜனேஷன் கொடுக்கணும்னா ஆக்சிஜனேஷன், மூச்சு கொடுக்கறதுக்கு வென்டிலேட்டர் போடணும்னா வென்டிலேட்டர், இதெல்லாமே அடுத்தடுத்த கட்டங்கள்ல. பட் முன்னெச்சரிக்கையா நம்ம பண்ணக்கூடியது இந்த நபரை காப்பாத்துறதுக்கான ஒரு செயல்முறை. இதை நீங்க கண்டினியூஸா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் இந்த சிபிஆரை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க, கரெக்டான நேரத்துல எப்படி கொடுக்கணுன்ற அந்த குவாலிட்டி ஆஃப் சிபிஆரை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. இதை நாங்க அவேர்னஸ் வீடியோவா உங்களுக்கு நாங்க பதிவிடுறோம். நீங்க நிறைய பேரை காப்பாத்துறதுக்கு அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல ஆக்டிவா இருக்கிறதுக்கு வடமலையான் மருத்துவமனையின் வாழ்த்துக்கள்.